Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி அஞ்சு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் வந்து ஒரு பிளான் பண்ணி அவங்க அம்மாவை வந்து அவங்க ரெண்டு பேரையும், அதாவது கதிரையும் அன்பையும் தனி கொடுத்தனம் அனுப்பணும், அவங்க அம்மாவே சொல்லணும் அப்படிங்கிறக்காக ஜோசிக்காரங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அதை வந்து சொல்ல வைக்கிறான். நீங்கள் அந்த பொண்ணை பக்கத்தில் வச்சுக்கிட்டாதான் ரொம்ப நல்லது, உங்கள் எதிர்காலத்துக்கே நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க அவங்க அம்மா கண்டுபிடிச்சிட்றாங்க. டேய், என்கிட்டே அந்த வேலை பார்க்குறியா, நானே இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்கேன், நீ அதே பிளானை கொண்டு வந்து என்கிட்டே மறுபடியும் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை கொடுத்துட்டு கோ கோவமாக போயிடுறாங்க அப்படின்றக்க அந்த ஃபோனில் அந்த ஜோசியர் லைன்லேயே இருக்காரு. தம்பி, நான் சொன்னது பொய்லாம் கிடையாதுப்பா, உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆமாப்பா, அந்த மருமக அவங்க ஜாதகத்தை நீங்கள் அனுப்பிச்சு வச்சிங்கல்ல, அதை பார்த்துட்டு தான் சொல்கிறேன், நான் வந்து பொய்யெல்லாம் சொல்லலை. அவங்க உங்கள் கூட இருந்தால், உங்கள் அம்மா கூட இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. ஸோ இது உனக்கு இப்போதான் தெரியுதாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆல்ரெடி வந்து அவங்க அம்மாவுக்கு பதவி வாங்கி தந்திருக்கா. அந்த பதவி வாங்கி தந்தாலும் வந்து அவள் வந்து ஒரு பிளான் வச்சிருந்தாலும் வந்து அதாவது அவங்கள மேலே ஏற்றிட்டு கீழே தள்ளி விடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தால, ஸோ அந்த மாதிரிலாம் அவள் பிளான் வச்சிருந்தாலும் எப்படியும் வந்து அவங்க நல்லவங்களா மாறிடுறாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ கதிர் நல்லவனா மாறிட்டான்ல, இவளை இப்போ அன்பு வந்து கதிரை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுவாளா? மாட்டா. அவனை ஏதாவது வந்து பழி வாங்கணும்னு நினைப்பாளா? மாட்டா. அவங்க அம்மா தானே பழி வாங்கணும்னு நினைக்கிறா. அதே மாதிரி தான் அவங்களும் நல்லவங்களா மாறிட்டா எதுக்கு பழி வாங்கணும், அவங்கள ஏற்றி விட்டது ஏற்றி விட்டதாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ அப்படிதான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. ஆனால் அவங்க நல்லவங்களா எப்போ மாற போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்டே இருக்குது. அது கொஞ்ச நாள் எடுக்கும். அதுக்கு முன்னாடி கதிரும் அவளும் சேரணும், அதுக்கான வேலைகள் நடக்குது இல்லை. ஸோ ஆல்ரெடி வந்து அவங்க அப்பாவை திட்டினப்பே வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணப்ப கலையரசு வந்து அவங்க அப்பா வந்து நக்கலாக பேசிட்டு இருந்தாங்களா, அப்போ வந்து கதிர் சப்போர்ட் பண்ணப்ப சாரி கேளுங்கன்னு சொல்லி அண்ணி சாரி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னப்பயே வந்து அவளுக்கு ஒரு கர்டசி கிரியேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதுவும் இல்லாமல் நேற்று கோயிலில் வலிக்கோல போகிறப்ப வந்து இடுப்பு பிடிச்சால அப்பயுமே வந்து அவள் வந்து கோவப்படலை அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல முடிய போகுது காதல் அப்படிங்கிற இடத்துல. ஸோ அது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. அப்படிதான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா அதெல்லாம் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.